Hi guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Group 4 2026க்கு நியூவாக படிக்க ஆரம்பிக்கிறவங்களாக இருக்கட்டும், ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், எப்படி வந்து சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி எப்படி படிக்கலாம், என்னென்ன புக்ஸ் வந்து படிக்கணும், எப்படி படிக்கணுன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ தான் நியூவாக வந்து படிக்க போகிறீங்களா இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து எல்லோரும் வந்து என்ன படிக்கிறீங்கன்னா, சிலபஸை வந்து டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. சாஃப்ட் காப்பி இருக்குது அப்படின்றத நீங்கள் இல்லாமல் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் என்னென்ன படிக்கிறீங்கன்றதை உங்களுக்கு மார்க் பண்ணி வச்சுட்டு இதெல்லாம் நம்ம படித்து முடிச்சிட்டோம் அப்படின்றதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வரும். ஸோ வந்து கண்டிப்பாக எல்லோரும் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தமிழ் வந்து எப்படி படிக்கலான்றதை பார்க்கலாம். 2024 Group 4 வரைக்குமே நம்மளுக்கு தமிழில் வந்து புக்ஸ்லேருந்து தான் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு 3லேருந்து 4 கொஷின்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு அவுட் ஆஃப் புக் வந்து நம்மளுக்கு வந்து போயிட்டு இருந்தது. பட் ஆனால் அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து சிலபஸ் வந்து தமிழுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ நடந்த 2025 Group 4ல் தமிழில் வந்து 45+ கொஷின்ஸ்க்கு மேலே வந்து நம்மளுக்கு வந்து அவுட் சோர்ஸ்லேருந்து வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தமிழ் படிக்கும்போது புக்ஸில் உள்ள சிலபஸ் ரிலேட்டட் பாயிண்ட்ஸ்லாம் கவர் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அவுட் சோர்ஸும் வந்து கண்டிப்பாக படிக்கணும். ஸோ ஏன்னா அவங்க அப்கிரேட் ஆகிறதுக்கு நம்மளும் நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஃபுல் மார்க்ஸ் வந்து நம்ம வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ எவ்வளோ நம்மளால் முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம அவுட் சோர்ஸ் புக்ஸையும் வந்து இனி படிக்கணும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, எல்லாருமே ஃபஸ்ட்டு எல்லோரும் அவுட் சோர்ஸ்ன்னு சொல்கிறாங்கன்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அவுட் சோர்ஸ் தேடி போயிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து என்னென்ன சாப்டர்லாம் நம்மளுக்கு இருக்குதுன்றதை பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், அழகு 1ல் இலக்கணம் சொல்லகராதி 2ல் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு வந்து மொத்தம் வந்து அழகு 6 7 வரைக்கும் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் 7வது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இது மட்டும்தான் நம்மளுக்கு புக்ஸில் வந்து மனப்பாடம் பண்ணுற பகுதியாக இருக்கிறது, இது மட்டும்தான். ஸோ வந்து இந்த 15 மார்க்ஸுக்கு உள்ளதான் நம்ம வந்து ஸ்கூல் புக்ஸில் வந்து படிக்க போகிறோம். மற்றதெல்லாம் நம்ம வந்து இலக்கணம் எல்லாமே நம்ம வந்து ஸ்கூல் புக்ஸில் உள்ளதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து நம்ம இங்கே படிக்கிறத வந்து நம்ம வந்து குறைச்சிட்டு அவுட் சோர்ஸை படிக்கிறத நம்ம வச்சுக்கலாம். ஓகேயா? அதனால ஃபஸ்ட் எடுத்தோம்னா ஸ்கூல் புக்ஸை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எங்கெங்கெல்லாம் சிலபஸ் வந்து ரிலேட்டட் வந்து ஆயிருக்கோ கவர் ஆயிருக்கோ அந்த லெசன்ஸ் மட்டும் படித்தா போதும். தமிழ் வந்து அட்டை டு அட்டை படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே அப்படி தான் படிச்சுட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு எப்படி நான் படிக்கணுன்றதை சொல்கிறேன். இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட் டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்பத்தமிழ் தமிழ் கும்மி அப்படின்ற லெசன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் லெசன் வந்து இருக்குது. இங்கே எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு இன்பத்தமிழ் யார் எழுதியிருக்காருன்னா பாரதிதாசன் எழுதியிருக்காரு. ஸோ வந்து அவர் நம்மளுக்கு வந்து சிலபஸில் வராரா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இங்கே நம்மளுக்கு வந்து பாவேந்தர் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேயா? அதனால நம்ம வந்து இந்த லெசன்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அந்த பாடல் வரியோடு நம்ம வந்து படிச்சுக்க வேண்டியதான். அந்த நூல்வெளி என்ன அர்த்தங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கணும். கேஸ் வந்து நம்மளுக்கு அது வந்து சிலபஸ்க்குள்ளே கவர் ஆகலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இதில் நான் வந்து அதில் தேர்ட் லெசனில் அறிவியல் ஆத்திச்சூடின்னு ஒரு செய்யுள் இருக்குது, அதை எடுத்திருக்கேன். இது வந்து நம்மளுக்கு வந்து சிலபஸில் வந்து இந்த ஆத்திரம் நம்மளுக்கு கவர் ஆகலைன்னா நீங்கள் அந்த பாடல் வரிகள் அதெல்லாம் படிச்சுக்க தேவையில்லை. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சொல்லும் பொருளும், அது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக படிச்சுக்கணும். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து அது சிலபஸில் இருக்குது.
ஸோ வந்து அது மாதிரி பின்னாடி வந்து மதிப்பீடுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்துக, பின்னாடி கொடுத்துருக்க பொறுத்துக, அதெல்லாம் பார்க்கணும். இது வந்து லாஸ்ட் டைம் நம்மளுக்கு குரூப் 4ல் இந்த கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேயா? அது மாதிரி நம்மளுக்கு ரிலேட்டடாக உள்ளதில் எல்லாமே நீங்கள் படிச்சுக்கோங்க. இன்கேஸ் வந்து நம்மளுக்கு அந்த அவங்க கொடுக்கல அப்படின்னா எது எது நம்மளுக்கு தேவை உள்ளதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்து படிச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து படித்து முடிச்சிடலாம். ஸோ தமிழுக்கு நீங்கள் எதெல்லாம் படிக்கணும்னா 6த்துலேருந்து 12th வரைக்கும் உள்ள நியூ புக் பார்க்கணும், 6th to 12th old book பார்க்கணும், ப்ளஸ் வந்து சிறப்பு தமிழ். இது எல்லாமே படிக்கணும்னு நான் சொல்லலை. நான் இப்போ சொன்ன மாதிரி சிலபஸில் உள்ள கண்டென்ட் வந்து அந்த லெசன்ஸில் இருக்குதா, நீங்கள் எடுத்து அந்த இதை ஒரு டைமுக்கு 2 டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரிய வரும். ஸோ அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும், மற்றது எல்லாத்தையும் நீங்கள் வந்து படிக்க வேணாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக்ஸை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருங்க. ஓகேயா? இலக்கணம் வந்து ஃபஸ்ட் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அவுட் சோர்ஸ் புக் வந்து போயிருங்க. அவுட் சோர்ஸில் நான் என்னென்ன படிக்கணுன்றதை வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இப்பயும் சொல்கிறேன், நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அந்த புக் வந்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு சிலபஸில் உள்ள என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் பார்த்தா போதும். அடுத்து மரபு தொடருக்கு மரபு தொடர் அகரவரிசைன்ற ஒரு புக் வந்து பார்க்கணும். நெக்ஸ்ட்டு நவீன தமிழ் அகராதி, அதில் தான் நம்மளுக்கு அந்த லகர லகர வேறுபாடு எல்லாமே வந்து அதுலேருந்து வருது. நெக்ஸ்ட் வந்து கலைச்சொல் பேரகராதி, தமிழ் விர்ச்சுவல் அகாடமியில் போயிட்டு கலைச்சொல் பேரகராதியில் ஒவ்வொரு துறை சார்ந்ததாக இருக்கும். அதில் உள்ளது நம்ம கலைச்சொற்களுக்கு பார்த்துக்கணும். அதில் தமிழ் விர்ச்சுவல் அகாடமியில் எப்படி எல்லாமே டவுன்லோட் பண்ணுறதும் நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ வந்து நம்மளுடைய சேனலில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை வச்சு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நீங்கள் தமிழுக்கு படிக்க வேண்டியது இதுதான். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்ப்போம்னா ஜிஎஸ் பார்ப்போம். ஓகேயா? ஜிஎஸ் வந்து நீங்கள் எப்படி படிக்கணும்னா நம்மளுக்கு வந்து அதுவும் உங்களுக்கு சிலபஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் படித்தா போதும். அதுவும் வந்து நீங்கள் வந்து எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா 6த்துலேருந்து 6த்து முடிச்சிட்டேன், அடுத்து 7த்து 8த்துன்னு அப்படியே 6த்து ஃபஸ்ட் டேர்ம் படித்து செகண்ட் டேர்ம் படிக்கிறேன், தேர்ட் டேர்ம் படிக்கிறேன் அப்படி வந்து நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி கிடைக்காது. இப்போ உங்களுக்கு டாபிக் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். சிந்து சமவெளி நாகரிகம்ன்றது நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அது 6த்தில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இங்கே 6த்தில் நியூ புக்கில் டேர்ம் 1ல் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அது சிந்துவெளி நாகரிகம் வந்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அது எங்கே இருக்குது? 9த்தில் இருக்குது. நெக்ஸ்ட்டு 11th ஹிஸ்ட்ரியில் இருக்குது, 11th எத்திக்ஸில் இருக்குது. அது மாதிரி எங்கெங்கெல்லாம் அது இருக்குதோ அதை வச்சு நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்ஸ் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இங்கே ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க, அடுத்து அங்கே வந்து அதே வருஷத்தில் ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்கன்னா அதை நீங்கள் மெர்ஜ் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதை விட்டு நீங்கள் வந்து கண்டினியூட்டி இல்லாமல் படிச்சிங்கன்னா நம்மளுக்கு அடுத்தது படிக்கும்போது நம்மளுக்கு மறந்து போயிடும். ஸோ அது மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொன்றத்தையும் நீங்கள் படித்து நீங்கள் வந்து அதோடைய கால வரிசைப்படி ஹின்ஸ் எடுத்து வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு ரிவிஷன் பண்ணதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன நம்ம ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், பாலிட்டியாக இருக்கட்டும், இது மாதிரி நம்ம எல்லா லெசன்ஸ் எல்லா டாபிக்ஸுமே என்னென்ன படிக்கணுன்றது வேர் டு ஸ்டடி வந்து நம்ம வந்து கொடுத்தாச்சு. நம்மளுடைய இதில் வேர் டு ஸ்டடி பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னாவே அது எங்கெங்கே இருக்குது, எப்படி படிக்கணுன்றதை நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஸோ அதுபடி நீங்கள் வந்து ஜிஎஸ்ஸை வந்து படித்து முடிச்சுக்கோங்க. ஜிஎஸ்க்கு ஸ்கூல் புக்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து அவுட் சோர்ஸ்க்கு வந்து நீங்கள் போகலாம். அதாவது மெயின்ஸ்க்கு படிக்கிற புக்ஸ் கா வெங்கடேசன் அவங்க எழுதியிருப்பாங்க, தற்கால தமிழ்நாட்டு வரலாறு, நவீன தமிழ்நாடு வரலாறு, சமூக பொருளாதார பிரச்சனைகளை வந்து பாசிவாக எழுதியிருப்பார். அது மாதிரி உள்ள அவுட் சோர்ஸ் புக் வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம ஜிஎஸ்க்கு எடுத்து படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கூல் புக்ஸை முடிச்சிருங்க. நெக்ஸ்ட் நான் டீட்டெயிலாக ஜிஎஸ்க்கு என்னென்ன அவுட் சோர்ஸ் படிக்கணுன்றதை நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா மேக்ஸ். ஓகேயா? ஃபஸ்ட்டு Group 4 2024 வரைக்குமே நம்மளுக்கு Aptitude மட்டும் தான் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு Aptitude அண்டு ரீசனிங் சேர்த்து வந்து நம்மளுக்கு வந்து சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து Aptitude வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஆப்டிடியூடுக்கு நீங்கள் வந்து 6த்துலேருந்து 10th வரைக்கும் சிலபஸில் உள்ள Aptitude கவர் ஆகிற லெசன்ஸ் வந்து நீங்கள் பார்த்தாவே போதும். அதுவே நம்மளுக்கு போதுமானது. நீங்கள் ஸ்கூல் புக்ஸை ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. பார்க்கும்போது தான் உங்களுக்கு பேசிக்ஸ் தெரியும். ஸோ வந்து அதில் வந்து நம்ம ஃபார்முலா வச்சு நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஸ்கூல் புக்ஸ் ஃபஸ்ட்டு முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு கொஷின் பேப்பர் இருந்தால் எடுத்து வந்து சால்வ் பண்ண ஆரம்பிங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் கண்டிப்பாக போட்டு பார்க்கணும். இங்கே மேக்ஸ்லையுமே நம்ம வந்து எது எதுக்கு வந்து, அதாவது இப்போ சுருக்குதல் சிம்பிளிஃபிகேஷன்னா அது 6த்துலேருந்து 10th வரைக்கும் எந்தெந்த சாப்டரில் இருக்குது, அதே மாதிரி பர்சன்டேஜ், அது மாதிரி என்னென்னலாம் Aptitude டாபிக்ஸ் கவர் ஆகுதோ எல்லாத்துக்குமே நம்ம வந்து வேர் டு ஸ்டடியில் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதை எடுத்து நீங்கள் போட்டு பார்த்துருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மேக்ஸ் வந்து போட்டு பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து வேகமாக வந்து அங்கே வந்து போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக மேக்ஸுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து கண்டிப்பாக எடுத்து சால்வ் பண்ணி ஆகுங்க. அப்போ தான் வந்து எது மாதிரி கொஷின்ஸ்க்கு வந்து கேட்குறாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து Aptitude முடிச்சிடுங்க. முடிச்சதுக்கப்புறம் ரீசனிங் பார்ட்ஸ்க்கு போகலாம். ரீசனிங்க்கு வந்து AMTN அப்படின்ற சேனல் வந்து கவர்மெண்ட்டோட சேனல். அவங்க வந்து ரீசனிங்க்கு வந்து ஃபுல்லாக எல்லா டாபிக்ஸுமே எடுத்திருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த சேனலை போய் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்து நீங்கள் சால்வ் பண்ணிங்கனாவே ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் RS Agarwal இதெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா RS Agarwal book கிடச்சதுன்னா நீங்கள் அதில் உள்ள சம்ஸை வந்து எடுத்து ரீசனிங்க்கெலாம் சால்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் அடுத்தடுத்த ஐடியாஸ் கிடைக்கும், எதை எதை எப்படி எப்படி போடலான்ட்டு. ஏன்னா நிறையா சம் சால்வ் பண்ண சால்வ் பண்ண தான் நம்மளுக்கு வந்து அங்கே போய் நம்மளுக்கு வந்து டைம் வந்து கன்சியூம் பண்ண முடியும். ஓகேயா? ஸோ நீங்கள் இந்த மெத்தடில் தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ் அதை வந்து நீங்கள் வந்து படித்து முடிச்சிடுங்க. படித்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டெஸ்ட் போட்டு பார்க்கணும். இப்போ தான் நீங்கள் நியூவாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே யாரும் டெஸ்ட் பேட்சில் அமௌண்ட் கொடுத்து ஜாயின் பண்ணிடாதீங்க. அது வேஸ்ட் ஆஃப் மணியாக தான் ஆகும். ஃபஸ்ட்டு நீங்களே ஒரு ஷெட்யூல் போட்டு நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. படித்து முடிச்சதுக்கு அப்புறமாக்கி நீங்கள் ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் படிக்கும்போதே நீங்கள் இப்போ இன்றைக்கி ஒரு லெசன் படிக்கிறீங்கன்னா அந்த லெசன் ரிலேட்டடாக வந்து நீங்கள் கொஷின்ஸ் அப்படின்ட்டு நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கனாவே நிறையா வந்து கொஷின்ஸ் வந்து பேப்பர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து டெஸ்ட் போட்டு பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக டெஸ்ட்டும் போட்டு பார்க்கணும். ஆனால் இப்போவே ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து பே பண்ணி அமௌண்ட் வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க நியூவாக படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா. நம்ம வந்து நம்மளுடைய சேனல்லே வந்து ஸ்டடி பிளான் வந்து போட்டிருக்கோம், இன்னையிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி. ஸோ நீங்கள் பிகினராக இருக்கீங்க, ஃப்ரெஷராக இருக்கீங்க, ஜாப் போயிட்டு படிக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்டடி பிளானை கூட ஃபாலோ பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். So all the best for your preparation. Thank you for வாட்சிங். Please subscribe my channel.